Hi friends, welcome to my channel Nivis lifestyle. என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டோட குட்டீஸோட சேட்டை தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ஸோ இல்லை செடி எல்லாமே ட்ரையல் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சு ஆடு வா வச்சுருக்கோம். அது கூட தான் என் பொண்ணுங்க வந்து இப்போ விளையாண்டுட்ருக்காங்க. இப்போ என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டுப்பட்டியை சுற்றி நாங்கள் வந்து அந்த க்ரீன் நெட்டு போட போகிறோம். டெம்ப்ரவரியாக தான் போட்டிருக்கோம். நாங்கள் இருக்கிற இடம் வந்து அது ரெண்ட்டுக்கு தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் எங்கள் ஓன் இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுற வரைக்கும் இது வந்து டெம்ப்ரவரியாக தான் இருக்கும். ஆட்டுக்குட்டிகளோடு சேர்த்து எங் என்னோடய ரெண்டு வாள்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து ஆடோட நல்லா மிங்கிள் ஆகிப்பாங்க. ஆடு என்னென்ன பண்ணுதோ அதெல்லாம் இவங்களும் சேட்டை பண்ணுவாங்க. எங்கள் ஆடுக நல்லா குழந்தைங்களோட அட்டாச்சாக இருக்கும். எங்களோட ஆட்டுப்பட்டியில் வந்து மொத்தம் மூணு பெரிய ஆடு இருக்குது, மூணு குட்டி ஆடு இருக்குது. குட்டி ஆட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு. மீதி ரெண்டு வந்து இப்போ தான் பிறந்து ஒரு மாதம் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், என் பொண்ணு என்னென்ன சேட்டை பண்ணுறா. என் பொண்ணு சேட்டை பண்ணும்போது அந்த பெரிய கெடாய் வந்து அவளை முட்டுறதுக்கே வரும். ஸோ அதனால் நல்லா விளாடுவாங்க அவங்க கூட. அந்த க்ரீன் நெட் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, ரெண்டு குட்டி ஆடு நாங்கள் வந்து வெளியே இப்போ வீட்டுக்கிட்ட தான் வச்சுருக்கோம். ஸோ அதையும் இது கூட மிங்கிள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த க்ரீன் நெட் போட்டுட்ருக்கோம். ஏன்னா குட்டி ஆடு வந்து அந்த கேப்பில் வந்து கீழே விழுந்துடும். இங்கே பாருங்கள், இதுதான் எங்களோட முதல் குட்டி. கொஞ்சம் வளர்ந்துருச்சு இது. இதுதான் ஃபஸ்ட்டு கெடாய். எங்கள் வீட்டில் இருக்கிறது மூணுமே வந்து கெடா குட்டி தான். நாங்கள் வந்து அந்த க்ரீன் நெட்டு கட்ட கட்டவே பார்த்திங்கன்னா நல்லா மழை பிடிச்சிருச்சு. ஒரு ஈவினிங் போல் தான் நானும் எங்கள் எங்கள் கூட இருக்கிற ஒரு அந்த அந்த தம்பி ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு பார்த்திங்களா, அவங்க வந்து ஆக்சுவலி எங்கள் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் அது கட்டிகிட்டு இருந்தோம். ஃபுல்லாக நல்லா மழை பிடிச்சிருச்சு. அவனுக்கு வெளியேவும் வர முடியல, ஏன்னா ஃபுல்லாக மழை பயங்கரமாக அடித்து ஊற்றிருச்சு. ஸோ எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நாங்கள் கட்டி முடிச்சிடணும். ஏன்னா அப்போ தான் குட்டியாடு கொண்டு வந்து நாங்கள் இங்கே விட முடியும். ஸோ நாங்கள் எப்படியோ போராடி மழையிலே நனைஞ்சு அதை கட்டி முடிச்சிட்டோம். கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக க்ரீன் நெட்டு, ஏன்னா எங்களுக்கு நாங்கள் ப்ரொஃபஷ்னல் கிடையாது. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் அங்கங்கே இழுத்து கட்டிட்டோம். ஸோ இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு இன்னொரு ரெண்டு குட்டி ஆடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது இது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த டப்பாக்குள்ளே போயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து இந்த இந்த திட்டில் வந்து நடக்க தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தக்கி தக்கி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது பழகிறதுக்காக கொண்டு வந்து இப்போ விட்டுருக்கோம். ஒரு மாதம் கழித்து தான் விட்டுருக்கோம். ஸோ இந்த பிளாக் குட்டியோட பேர் வந்து ராக்கின்னு வச்சுருக்காங்க எங்கள் பொண்ணுங்க. அந்த ஒயிட் குட்டியோட பேர் வந்து பிட்ரு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப செல்லமான குட்டீஸ். அவங்க கூட பேசுவாங்க, விளாடுவாங்க. ஸோ எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கம் மாதிரி தான் இந்த ரெண்டு குட்டிகளுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.